அனைவருக்கும் வணக்கம். அலை தவழும் வங்கக் கரையோரம் சென்னை மாநகரினிலே மியூசிக் அகாடமியில் உலகிலேயே முதன்முறையாக நட்டுவாங்க அரங்கேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. நாட்டிய தாரகைகள் இன்றி நட்டுவாங்கத்தில் உணர்வுகளை வெளிப்படுத்தி அரங்கை தம் வசப்படுத்திய பெண்கள் எண்மருக்கும் அவர்களின் குரு டாக்டர் ரஞ்சனி கோஷால் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துகளையும் நன்றிகளையும் உரித்தாக்கி நேற்றைய நிகழ்ச்சியின் முதல் பாடலுக்குள் செல்வோம். இதுபோலும் பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் இணைந்திருங்கள்.
சந்த பாமாலை என்பது குறிப்பிட்ட சந்தத்தில் குறிப்பிட்ட கடவுளை போற்றி பாடப்படுவதாகும். தற்போது நாம் காணவிருக்கும் சந்த பாமாலை முருகனை போற்றுவதாக அமைந்துள்ளது. இதற்கான சொற்கட்டுகளை இயற்றியவர் குரு டாக்டர் ரஞ்சினி கோஷால் அவர்கள். அந்த சொற்கட்டுகளுக்கு சந்தத்திற்கு ஏற்ப வரிகளை இயற்றியவர் நமது தலைமை விருந்தினர் டாக்டர் கே ராஜமாணிக்கம் அவர்கள். சிந்து பைரவி ராகத்தில் ஆதிதாளத்தில் அமையப்பெற்ற கந்தரின் சந்த பாமாலை இதோ உங்களுக்காக. Here presenting கந்தரின் சந்த.
விழிருமென் மலர்பாதங்கள் விழிக்கு துணை தீருமென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே மயூரமுமே.
தாம் தக்கிட்ட தீம் தக்கிட்ட தோம் தக்கிட்ட நம் தரிகட்டக ஓம் முருகனே கருணை தா மயிலின் மேல் தரிகிட.
தாம் தாம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தோம் தோம் தரிகிடதக நம் நம் தரிகிடதக தரிகிடதக வா வா அரிசிறுமருகா நான் திருவடி உனக்கான துணை மிகவா ராய் சரணம் சரணம் சரவண பவ.
தாம் தாம் தத்தாம் தரிகிட தகதிகு தரிகிட தக தீம் தீம் தத்தீம் தரிகிட தகதிகு தரிகிட தக தோம் தோம் தத்தோம் தரிகிட தகதிகு தரிகிட தக நம் நம் தன்னம் தரிகிட தக ஜனு தரிகிட தக மையின் மீதிலே கலகலவென வடிவேலுடனே வரம் வேலவா கடகடவென தான் வயலங்கோ துணி வேகனன் சிவ சிவ சிவபரமன் மகனே தருவாய் பயன் ஹர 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 சரவண பவனே.
தாம் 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 தத்தாம் தரிக்கிட தகுஜன தரிகிட தக தீம் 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 தத்தீம் தரிக்கிட தகுஜன தரிகிட தக தும் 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 தத்தோம் தரிக்கிட தகுஜன தரிகிட தக நம் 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 தன்னம் தரிகிட தக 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 தோம் தமிழ் மாலை தினம் தினம் என லயமுடன் எழுந்திட கோடி கோடி பல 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 சந்தங்கள் அமைந்திட சந்தம் ஒரு பாதி தக தக என லயமுடன் ஆடிட பாதம் பணிந்துன்னை துதிகிட என சரவண பவ.
தாம் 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 தத்தாம் தரிகிட தக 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 தீம் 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 தத்தீம் திரிகிட தக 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 தும் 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 தத்தும் ஜோனு கிட தக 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 நம் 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 தண்ணம் கிட கிட தக தக கிட தக ஆனை முக நரனை தட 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 தடவென ஓடி வலம் வரும் முன் பட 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 படவென வேலை உலகை வல துரு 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 வென மாக வரும் துரக அனுமுக வீரனே சரணம் சரணம்.
தம் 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 கிட்ட கிட்ட தக தக கிட கிட தீம் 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 கிட்ட கிட்ட தக தக கிட கிட தீம் தொம் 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 கிட்ட கிட்ட தக தக கிட கிட தீம் நம் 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 த த த கிட்ட கிட்ட கிட்ட. ஓம் சக்தி ஓம் சக்தி முருகா குருவாய் அருவாய் உலகாய் இலகாய். ஓம் சக்தி ஓம் சக்தி முருகா வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஓம் சக்தி ஓம் சக்தி முருகா கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். ஓம் சக்தி ஓம் சக்தி முருகா குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
தாம் தாம் த த த கிட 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 தீம் த தீம் த த த கிட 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 தும் த தும் த த த கிட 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 நம் த நம் த ஜனு த த ஜனு திமி த கிட தக வரு வாய் வரு வாய் சிவா குமரா குருபர உயிரினமுதல் வ வ திருமால் மருகா உரு வாயாரிவில் வ வ கருணை கடலே துணை இணை வாய் ஜெய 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 ஹர ஹர சுர.
தரிகிட தக திகு தரிகிட தக ஜொனு தக ஜொனு திமி தகிட தக தரி கிட தக ஜொனு தரி கிட தக ஜொனு தக ஜொனு திமி தகிட தக தரி கிட தக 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 ஜொனு தக ஜொனு திமி தகிட தக கிட கிட தக தக கிட தக தக தாம் தரி தக ஜொனு தீம் தரி தக போத கந்தரு கோவே நம நம நீதி தங்கியே தேவோ நம நம பூதலன் தனியாழ்வாய் நம நம வேத தங்கொடி மாலா நம நம வருவாய் நீ தக தக தகவென போத வன்புகழ் சாமி நம நம ஞான பண்டிதா வருவாய் வருவாய் ஹர ஹர சண்முக சரவண பவனே. ஓம் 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 ஓம். தாம் தரி தக ஜொனு தீம் தரி தக ஜொனு தீம் திமி தக ஜொனு ஜொனு தரி தாம் தரி தக ஜொனு தீம் தரி தக ஜொனு திமி தரி தக ஜொனு த ஜொனு திமி தாம் தரி தக ஜொனு தீம் தரி தக ஜொனு திமி திமி தக ஜொனு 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 திமி தாம் தரி தக ஜொனு தீம் தரி தக ஜொனு திமி தரி தக ஜொனு த ஜொனு தாம் தரி தக ஜொனு த த தரி தாம் தீம் தரி தக ஜொனு த த தரி தாம் தாம் தரி தக ஜொனு த த தரி தாம் தரி தாம் தீம் தரி தக ஜொனு த த தரி தாம் தரி தாம் தாம் தரி தக ஜொனு த த தரி தாம் தரி தாம் தரி தாம் தீம் தரி தக ஜொனு த த தரி தாம் தரி தாம் தரி தாம் தாம் தரி தக ஜொனு தீம் தரி தக ஜொனு தோம் தரி தக ஜொனு நாம் தரி தக ஜொனு தரி தாம் த தரி தாம் த த தரி தாம் த த த தரி தாம் தரி தாம் தரி தாம் த தரி தாம் த த தரி தாம் த த த தரி தாம் தரி தாம் தரி தாம் த தரி தாம் த த தரி தாம் த த த தரி தாம் தரி தாம்.